ஹை வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Dr.Laxman. இன்னைக்குள்ள வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா பாதாம் பத்தாங்க பார்க்க போகிறோம். பாதாமை எப்படி சாப்பிடணும், எப்படி சாப்பிட்டா நமக்கு வந்து நன்மைகள் வந்து கோடி கிடைக்கும், அதை பற்றி இந்த இன்னைக்குள்ள வீடியோலேருந்து பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பாதாம் உங்களுக்கே தெரியும், அது ஆல்மண்டு சொல்லுவாங்க இல்லை இங்கிலீஷில். அது வந்து பாதாம் வந்து முக்கியமான ஒரு பொருள் இல்லையா? அது வந்து என்ன சொல்றது, ஸ்நாக்ஸ் வகைகளில் முக்கியமான பொருள். ஸ்நாக்ஸ் வகைன்னு சொல்ல முடியாது, ஒரு சத்தான பொருள் இல்லையா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாதாம் வந்து எல்லாரும் சாப்பிட்றாங்க. ஆனால் பாதாம் வந்து எப்படி சாப்பிடணும்னு இருக்குங்க. அப்போ பாதாமை வந்து இந்த தோலோடி பல பேர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. தோலோடி பல பேர் வந்து சாப்பிடும்போது என்ன ஆகும்னா ஸ்டொமக் பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் வந்து கிட்னிலேருந்து ஃபில்ட்ரேஷன் பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பாதாமை எப்படி சாப்பிடணும் அப்படின்னா, பாதாமை முந்தின நாள் நைட்டு மறுநாள் காலையில் சாப்பிட்டா ரொம்ப நல்லதுங்க. வெறும் வயிற்றுல சாப்பிடணும். முந்தின நாள் நைட்டே ஒரு 6 பாதாம், ஓகேவா, ஒரு 6 பாதாமை வந்து ஒரு வாட்டரில் வந்து ஊற போட்டு மறுநாள் வந்து அது ஊறி இருக்கும். அப்போ ஸ்கின் ஈஸியாக வெளியே வந்துடும். அதை வந்து ஸ்கின் எடுத்துட்டு அந்த உள்ள ஒயிட்டாக இருக்கும்ல, அந்த ஒயிட் பாதாம், அதை தாங்க ஒரு 6 பாதாம் வரைக்கும் காலையில் டெய்லி சாப்பிட்டு வந்தீங்கன்னா இப்போ கேன்சர் கூட வராதுன்னு ஆய்வில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓகேவா? இப்போ பாதாம் வந்து சாப்பிடும்போது எப்படி வந்து சாப்பிடணும் அப்படின்னா, ஸ்கின்னை எடுத்துட்டு சாப்பிடணும். அது எவ்வளோ அளவு சாப்பிடணும்னா ஒரு 6 தான். ஓகேவா? சிலவங்க 10 15 சாப்பிட்டு வயிற்று பிரச்சனை உண்டு பண்ணிட்டு இருப்பாங்க. சில ஆய்வுகளில் வந்து ஒரு 10க்கு மேலே சாப்பிடலாம் சொல்கிறாங்க. இருந்தாலும் ஸ்டாண்டர்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 6 பாதாம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு போதுமானது. அதில் உள்ள சத்துக்கள் தான் ஸ்டொமக்கில் அப்சர்வ் ஆகும். இப்போ நான் ஏற்கனவே பல வீடியோவில் சொல்லியிருக்கோம், நம்ம வந்து ஃபுட்டு சாப்பிடும்போது அது ஸ்டொமக்கில் போகிறது முக்கியம் இல்லைங்க, அது அப்சர்வ் ஆகுது, எவ்வளோ அப்சர்வ் ஆகுது, அது எப்படி அப்சர்வ் ஆகுது, அதுதான் முக்கியம். ஓகேவா? ஸோ நீங்கள் 6 பாதாம் டெய்லி வந்து ஸ்கின் இல்லாமல் சாப்பிட்டாலே அது வந்து போதுமானது. அதுதான் ஸ்டொமக்கால் அப்சர்வ் பண்ணப்படும். ஓகேவா? அதுதான் பாடி சத்தாக மாற்றப்படும். நீங்கள் 10 15 சாப்பிட்டுட்டு அது ஸ்டொமக்கிலே கிடந்து அப்சர்வ் ஆகாமல் என்ன ஆகும், அது வந்து வயிற்று பிரச்சனை தான் வரும். ஓகேவா? ஸோ நீங்கள் இந்த மாதிரி பாதாம் வந்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ பாதாம் எந்தெந்த விதத்தில் நமக்கு பயன்படுதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து போன் வளர்ச்சிக்கு. ஏன்னா போன் வளர்ச்சிக்கு முக்கியமாக கால்சியம் சத்துக்கள், அதெல்லாம் பாஸ்பரஸ் அதெல்லாம் தேவை. ஓகேவா? அந்த பாதாம்ல அந்த சத்துக்கள் இருக்கனால அது வந்து என்ன பண்ணுது அப்படின்னா போன் வளர்ச்சிக்கு முக்கியமாக தேவை. அப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமாக எதுக்கு பயன்படுத்துவாங்கன்னா ஸ்கின்னுக்கு பயன்படுத்துவாங்க. இன்னைக்கு ஸ்கின்ல பார்த்தீங்கன்னா ஆடு கொடுப்பாங்க. இந்த லோஷன்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பாதாம் ஃப்ளேவர், ஆல்மண்ட் ஃப்ளேவர் அப்படிலாம் கொடுக்குறாங்க இல்லையா? ஸோ அதனால வந்து அதுதான் கொடுக்குறாங்க. ஆனால் அதெல்லாம் உண்மையிலேயே நமக்கு தெரியாது. ஸோ நாங்கள் நேச்சுரலாகவே இது பாதாம் சாப்பிட்டாலே போதுங்க, ஸ்கின் க்ளோவிங் தானாக வரும். ஓகேவா? நீங்கள் பாதாம் வந்து பணம் மட்டும் போட்டால் கண்ட கண்ட ஆயிலு, கண்ட கண்ட இந்த க்ரீம்ஸ் அதெல்லாம் வாங்கி தேய்க்கிறத விட டெய்லி 6 பாதாம் நான் சொன்ன மாதிரி முந்தின நாள் நைட்டு ஊற வச்சு மறுநாள் காலையில் சாப்பிட்டாலே போதும், ஸ்கின் தானாக க்ளோவிங் ஆயிரும். ஓகேவா? அந்த மாதிரி வந்து சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் வந்து பிளட் சர்க்குலேஷன், பிளட் சர்க்குலேஷனுக்கு வந்து பாதாம் முக்கியமாக பயன்படுதுங்க. ஏன்னா பாதாம் வந்து சாதாரணமான ஒரு பொருள் கிடையாது. அதில் பல வகையான சத்துக்கள் வந்து நிறைந்திருக்கனால அது பிளட் சர்க்குலேஷனை கூட்டும். அப்போ எல்லா ஃபங்க்ஷனும் கூட்டும். இப்போ உங்களுக்கு இந்த ஸ்கின் பிரச்சனைக்கு வந்து பாதாம் பயன்படுத்தலாம்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ ஸ்கின்னுக்கு வந்து தேவையான சத்துக்கள் பாதாமில் இருக்குது. கூடவே பிளட் சர்க்குலேஷன் கூட்டினால ஸ்கின்னுக்கு தேவையான பிளட் சர்க்குலேஷன் வந்து கிடைச்சிடும். அப்புறம் ஸ்கின் பிரச்சனை வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து கியூர் ஆயிரும். ஓகேவா? இந்த மாதிரி வந்து விஷயங்கள் பாதாமில் இருக்குது. ஸோ நீங்கள் தாராளமாக பாதாம் சாப்பிடலாம். ஆனால் நான் சொன்ன மாதிரி டெய்லி வந்து என்ன பண்ணணும், 6 பாதாம் மட்டும் வந்து ஊற வச்சு சாப்பிடுங்க. அதுக்கு மேலே வந்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு கெப்பாசிட்டியை பொறுத்தது தான்.
மேக்ஸிமம் ஒரு 8 வரைக்கும் சாப்பிட்டுக்கோங்க. ஓகேவா? ஒன்றும் செய்யாது. இப்போ வந்து சின்ன குழந்தைங்களுக்கும் வயசானவங்களுக்கும் அந்த முழு பாதாம் அப்படி சாப்பிட முடியலன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதை ஒரு பவுடர் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து காம்ப்ளான் அந்த மாதிரி வந்து வெளியே விற்கக்கூடிய ப்ராடக்ட்டில் வந்து பாதாம் ஃப்ளேவர் அதெல்லாம் சும்மாங்க, அதெல்லாம் நம்பாதீங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வீட்டிலேயே பாதாமை வாங்கி மாவு மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி அந்த மாதிரி கூட வந்து ஒரு பால் கூடயோ இல்லை ஹாட் வாட்டர் கூடயோ கலக்கி வந்து சின்ன குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம். அது வந்து ரொம்ப சத்துங்க. ஏன்னா பாதாமில் இல்லாத சத்துக்களே கிடையாது. அந்த அளவு ஒரு சின்ன பாதாம்லேயே பல சத்துக்கள் வரும். ஓகேவா? நீங்கள் அந்த மாதிரி கூட ப்ரிப்பேர் பண்ணி வந்து கொடுங்க. அதுதான் உண்மையான சத்து. முக்கியமாக சின்ன குழந்தைங்களுக்கு எலும்பு வளர்ச்சிக்கும் ஸ்கின் க்ளோவிங் ஆகிறதுக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும். அப்புறம் வயசானவங்களுக்கு பிளட் சர்க்குலேஷனை நல்லா கூட்டி விடும். ஓகேவா? அதனால வந்து அவங்களுக்கு இந்த பவுடர் ஃபார்மில் கூட நீங்கள் பாதாமை கொடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் இப்படி பாதாமை யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹெல்த்தியாக இருக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சமீபத்த ஆய்வில் டெய்லி பாதாம் யூஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு கேன்சர் வராது, வரக்கூடிய வாய்ப்பு கம்மி அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுவும் நமக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் தான். ஓகேவா? ஸோ நீங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணால் ஆரோக்கியமாக வாழலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா சின்ன குழந்தைகள் முதல் பெரியவர்களே யூஸ்ஃபுல்லான விஷயம், அவங்களும் பார்த்து பயனடைவார்கள். எல்லோரும் பயனடைந்து ஆரோக்கியமாக வாழ வேண்டும். அப்படி வாழ என்னுடைய வாழ்த்துக்கள். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் எல்லாரும் பார்த்து பயனடைவார்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.